ஹாய் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சொரக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். காய் எடுத்து எண்ணெய் ஊற்றி காய வச்சிட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுருவோம். கொஞ்சோண்டு சீரகம் சீரகம் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பட்டை மிளகா ஒரு மூணு பட்டை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை போட்டுருவோம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி குக் ஆயிருக்குன்னு. பாருங்கள், சொரக்காய் நல்லா நல்லா வந்திருக்கு. நம்ம இதுக்கு ஸ்பைசஸ்க்கு எதுவுமே போட தேவையில்லை, மஞ்சள் பொடி மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், அவ்வளோதாங்க, சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thank you.